கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எரேமியா 33ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று யெகோவா என்னும் நாமமுள்ளவர் சொல்லுகிறார் என்று வாசிக்கிறோம். நான் அறியாத காரியங்களை, நமக்கு எட்டாத காரியங்களை தேவன் நமக்கு அறிவிக்க வேண்டுமென்றால் தேவனை நோக்கி நாம் கேட்கிறவர்களாய், தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் நமக்கு உத்தரவு கொடுத்து நாம் அறிந்ததற்கும் நம்முடைய வழிகளுக்கும் மேலான காரியங்களை அவர் நமக்கு அறிவிக்கிறவராக, தெரிவிக்கிறவராக, நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். நமக்கு அறிவித்த காரியங்களை தேவன் நமக்கு கைகூடி வர பண்ணவும் போதுமானவராகவே இருக்கிறார். நெகேமியா 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நெகேமியா அங்கு தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணி இந்த மனுஷருக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைத்தருள பண்ணும் என்று சொல்லுகிறார். அதை நெகேமியா 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே பரலோகத்தின் தேவனானவர் என் காரியங்களை கைகூடி வர பண்ணுவார் என்று அங்கு ஒரு நம்பிக்கையோடு கூட அறிக்கையிடுவதை நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனிடத்திலே நாம் கேட்டு பெற்றுக்கொண்ட காரியங்களை நாம் மற்றவர்களிடத்திலே அறிக்கையிடுகிறவர்களாக இருக்க வேண்டும். தெய்வ சமூகத்தை நாம் நோக்கி கூப்பிடும் பொழுதுதான் தேவன் நமக்கு அவருடைய காரியங்களை அவருடைய சித்தத்தின்படி நமக்கு கைகூடி வர பண்ணுவார். ஆகவே நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கு காரியத்தை தேவன் எப்படி கைகூடி வர பண்ணுகிறார் என்று 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும்போது அங்கு சூனேமியாளை குறித்து நாம் வாசிக்கிறோம். எலிசா அவனுடைய வார்த்தையின்படி அவளுக்கு ஒரு குமாரன் பிறக்கிறான். அந்த பிள்ளை வளர்கிறது. ஒரு நாள் தன் தலை நோகிறது என்று சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுது அவன் அங்கு செத்து போகிறான். மீண்டுமாய் எலிசா தன்னுடைய ஊழியக்காரனான கேயாசியை அனுப்பி அவனுக்கு ஜீவனை வர வைக்க முயற்சி செய்தான். பின்பு எலிசா அங்கு போன உடனே அவனுக்கு ஜீவன் உண்டாகிறது என்று நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட சமயத்திலே எலிசா அந்த ஸ்திரீயை பார்த்து, இங்கு 7 வருஷம் பஞ்சம் வரப்போகிறது, ஆகவே நீ தேசத்தை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லி அனுப்பிவிடுகிறாள். அவள் மீண்டும் வரும்பொழுது அவள் வீடும் அவளுக்கான வயலும் அங்கு சூறையாடப்பட்டிருந்தது. இதற்கு இடையிலேயே ராஜா எலிசா செய்த அற்புதங்களை எல்லாம் இந்த கேயாசியிடம் விசாரித்து கொண்டு வரும் பொழுது செத்து போனவனையும் கூட உயிரோடு எழுப்பி இருக்கிறார் எலிசா என்று சொல்லும் பொழுது இவளும் அந்த ராஜாவினிடத்திலே முறையிடுவதற்காக தன் வீட்டுக்காக வயலுக்காக முறையிட அங்கு ராஜாவினிடத்திலே செல்கிறார். அப்பொழுது கேயாசி சொல்கிறார், செத்து போனதை உயிர்ப்பித்தாரே, இவளுடைய மகன்தான் என்று சொல்லி அங்கு அறிமுகப்படுத்துகிறார். இப்பொழுது இவளுடைய காரியங்கள் உடனே அங்கு கவனிக்கப்படுகிறது. இதுதான் தேவன் காரியத்தை கைகூடி வர பண்ணுகிறது. கேயாசி சொல்றதும் இவள் அங்கு சென்றதும் சரியான நேரமாக இருந்தது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் தம்முடைய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய சித்தமாய் இருப்பாரானால் எல்லாவற்றையும் நமக்கு அனுகூலமாக்கி தருவார். இப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய கண்கள் காணும்படி கர்த்தர் நமக்கு முன்பாக செய்கிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் அவரே நமக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது நம் நினைவுகளுக்கும் எண்ணங்களுக்கும் அப்பாற்பட்ட, நாம் அறியாத, நம்முடைய சிந்தை கெட்டாத பெரிய காரியங்களை அவர் நமக்கு அறிவிப்பதோடு மாத்திரமல்ல, அந்த காரியங்களை கைகூடி வர பண்ணி நம்மளை மகிழச் செய்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே தேவனை நோக்கி நாம் கூப்பிடுவோம், பெரிய காரியங்களை நாம் சுதந்தரிப்போம். கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். தேவரீர் என் காரியத்தை மேற்போட்டுக்கொண்டு எனக்காய் பிணைப்படுவீராக. வேற யார் எனக்கு கை கொடுக்கத்தக்கவர் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் எங்களுடைய காரியங்களை எல்லாம் மேற்போட்டு எங்களுக்காய் நீர் யாவையும் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, புதிய காரியத்தை செய்கிற தேவன் ஒவ்வொரு நாளும் நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் கர்த்தாவே எங்களுடைய சிந்தைகளுக்கும் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவித்து எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நீர் ஆண்டவரை வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். காரியங்களை கைகூடி வர பண்ணுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.